எனக்கு வந்து டவுட்டே இருந்தது கிடையாது சுப்மான் கில்லை பற்றி. He is the future of India. Next ten இயர்ஸ்க்கு முக்கியமான ஒரு கிரிக்கெட்டர் இந்தியா யார் வந்து டாமினேட் பண்ண போறாருன்னா Shubman Gill தான். இப்போ ரீசெண்டாக ஆஸ்திரேலியாவில் ஃபெயிலியர் ஆனதெல்லாம் ஒரு விதத்தில் ஒரு பேட் லக்கு, ஒரு விதத்தில் கோச் சரியாக ஹேண்டில் பண்ணாமல் இருந்தது, அதன மாதிரி தானே தவிர Shubman Gill பற்றி எனக்கு டவுட் இருந்தது கிடையாது. அவர் ஒன் டே கிரிக்கெட்டில் அதுவும் அவர் மேலே டவுட்டு பண்ணுறதுக்கு சான்ஸே இல்லை. அவருடைய பர்ஃபார்மன்ஸ் நான் இந்த நேற்று மேட்ச் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து பார்த்தேன். First forty eight innings in one டேல ரெண்டே ரெண்டு பேர் தான் ஆவரேஜ் ஃபிஃப்டிக்கு மேலே அடிச்சிருக்காங்க ஒன் டே கிரிக்கெட்டில். ஒன்று வந்து Amla from South African former cricketer, நாற்பத்தெட்டு இன்னிங்ஸில் அவர் டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்னு அடிச்சிருக்காரு. இவர் almost two thousand five hundred plus வந்துட்டார். அவர் வந்து பதினாலு ஃபிஃப்டி பன்னெண்டு செஞ்சுரி அடிச்சிருக்காரு. இவர் பதினஞ்சு ஃபிஃப்டி ஏழு ஏழு செஞ்சுரி, நேற்று எட்டாவது செஞ்சுரியா ஏழு செஞ்சுரி.
ஏழு செஞ்சுரி, ஏழு செஞ்சுரி.
ஆனால் அவர் டபுள் செஞ்சுரி அடிச்சிருக்காரு, டூ ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டு. கரியரில் இவ்வளோ முன்னாடி வந்து டபுள் செஞ்சுரி ஒன் டேல அடிக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இங்கே சேவாக் அடிச்சிருக்காரு, தண்டுல்கர் அடிச்சிருக்காரு இந்தியாவில், இஷான் கிஷன் கூட அடிச்சிருக்காரு இந்தியாவில். இவங்க ரெண்டு பேரும் தான் டபுள் செஞ்சுரி அடிச்சிருக்காங்க.